அஞ்சிலே ஒன்றை வைத்தோம் நம்மை வந்து காப்பானே. இந்த சபை இருக்குது, இது எப்பேற்பட்ட சபை? எங்கள் கிராம, இந்த கிராமத்துக்கு பேரு யாதவ பீதாம்பரம்.
ஆமாம். ஆ.
நிறைய பேருக்கு அந்த ஊர் என்னன்னு தெரியுமா?
ஆமாம்.
எங்க மாமா சொல்லுவார் நடேசராஜர், யாதவர்னா அன்னைக்கு இடையர், பீதாம்பரம்னா பட்டு.
ம். ஆ. ஆமாம். ம்.
என்னது?
ஆ.
யாதவ பீதாம்பரம்னா எடையப்பட்டு.
ம். ஆமாம்.
யாதவர்னா இடையர், பீதாம்பரம்னா பட்டு.
ம். ஆமாம்.
யாதவ பீதாம்பரம் நகர் சொல்ல அப்ப யாதவ பீதாம்பரம் நகரத்தில் உள்ள இன்று விழாவுக்குரிய தெய்வம் அகிலாண்டு கோடி பிரம்மாண்ட விளக்கூடிய சக்தி ஒன்று சமயம் விழா விளக்கூடிய காளிகாதேவி, காளியம்மன், வக்கரகாளியம்மன், வக்கரகாளி தானே?
ம். ஆமாம். ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். ம்.
வக்கரகாளி அம்மனுக்காக வேண்டி அபிஷேகம் செய்து இந்த ஆடி மாதத்துல எவ்வளவு நாள் திருவிழா கும்பாபிஷேகம் பண்ணி ஒண்ணு பெரிதும் கஷ்டப்பட்டு கிராமத்து மக்கள் எங்க கோயில் ஏதோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் ஆட்டை வித்தாங்களா, கோழி வித்தாங்களா, பிரிவு போட்டாங்களா, இந்த அம்பால கோயிலை உருவாக்கி அதன் மூலியமா அந்த காளியம்மனுக்கு திருவிழா முடிக்கணுமே அப்படி பெரிதும் பாடுபட்டு இன்று விழாவுக்குரிய தெய்வம் காளி வக்கரகாளி அம்மனுக்காக வேண்டி அபிஷேகம் செய்து வீதி விழா காட்சி வந்திருக்காங்க.
ஆ. ஆமாம். ம். ஆமாம். ஆ. ம். ஆமாம். ம். ஆ. ஆமாம். ம். ம். ஆமாம். ஆ. ம். ஆமாம். ம். ஆ. ம். ஆமாம்.
அப்பேற்பட்ட வக்கரகாளி அம்மனுடைய திவ்ய திருவடி கமலங்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் இது எடையப்பட்ட கிராமத்து இப்ப தலைவர், அவரை சேர்ந்த மெம்பர், கோவில் பிரம்மகர்த்தா, கோவில் விசேஷம் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைத்தருடைய பாதத்துக்கும், அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து காலம் சென்ற இன்னும் மாமா அவர்கள் நடேச ஆசிரியர்.
ஆ. ஆமாம். ம். ஆ. தலைவர், ஆ ம் ஆமாம். ஆ பார்த்திருக்கும். ம் ஆ ஆ ஆமாம். ம் ஆ ஆமாம்.
எந்த ஊர் போனாலும் அவர் பேர் தான் அடுத்து வரும்.
ஆ
அடுத்து தான் நாங்கெல்லாம்.
ஆமாம்.
யாரா நடேச ஆசிரியர் பிறகுதான் எல்லாமே.
ம் ஆ ம் ஆமாம்.
அதாவது பேர் பெற்ற காலம் சென்ற நடேச ஆசிரியர் 11 மல்லுக்கும்.
ம் ஆ ம் ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் இது இந்த நாடக துறையிலே ஈடுபாடு உடைய காலம் சென்ற எங்கள் மாமா இன்னும் பத்மநாப நாடகாசிரியர் அவருடைய பாத்திருக்கும்.
ஆ ம் ஆமாம். ஆ இல்லாமல் ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் இது நம்ம நாடக குழுவில உள்ள நாடக ஆசிரியர்களுக்கும் அடியேன் சிறியன் கரங்குவித்து சிறந்தாழ்த்தி.
ம் ஆமாம். ம் ஆமாம். ம் ஆ ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவை ஏற்றெடுத்தக்கூடிய விழா குழுவினர்கள் யாரா அவங்க ஒரு குழு விழா குழுவினர்கள் அவருடைய வாழ்த்துக்கும் அற்பறிவாளன் சபா வணக்கம்.
ம் ஆமாம். விழா குழுவினர்கள். ஆ ஆமாம். ம் ஆ ம் முக்கியமான ஒரு ஆளை விட்டியா?
யாரு?
நம்ம கம்பெனியில்.
டேய், நம்ம கம்பெனி இது, அவன் கம்பெனி இது.
ஆ அதான் அதான்.
நீ நம்ம கம்பெனி என்ன கூப்பிடாத, சேர்த்து வைக்காத.
ஆ ம் ஆ
அவர் கம்பெனி தான் இது. ஏன் 10 வருஷமா நான் என்ன கும்பல் போடணும் அன்னில இருந்து இந்த குப்பனு ஏழுமலை தவிர மீதி எல்லாம் ஓடுறீங்க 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 ஓடுறீங்க.
ஆமாம். ம் ஏன்
தெரியல, நீயே கூட நான் போன வச்சிருந்தியா?
போன வருஷம் இல்லை, ஏங்க குமார் முந்தா நேற்று ஓடினாங்க.
இல்ல, இந்த வருஷம் வந்துக்கிற, அடுத்த வருஷம் இருப்பியோ இருக்க மாட்டே தெரியாது.
வாவ்,
அடுத்த வருஷம் நீ இருப்பியோ இல்ல இருக்க மாட்டியோ?
நான் இருப்பேன்டா. கொஞ்சம் பார்த்து தான் அப்புறம் நான் போவேன்.
என்னத்து வேலை இருக்கிறீங்க?
யார் என்ன அப்புறம் அடுத்த வருஷத்துக்கு அட்வான்ஸ் வாங்கணும்ல. இந்த வருஷம் அட்வான்ஸ் அடைஞ்சு போச்சு.
ஆமா, அதுக்குள்ள அஞ்சு போச்சா?
வாவ்
இருக்க வேண்டியதான், இருக்க வேண்டியதான்டா.
வாவ், ஏழுமலை தான் சொன்னாங்க 3700 ரூபாய் என்ன கொடுக்கணும் ஓனர் உனக்குன்னு சொன்னா ஏழுமலை தான் காசு.
ஏன் மேல கணக்கு பாக்குறதே அவர் தப்புன்னு கேட்டுக்கிற. டேய், அது கிடையாது. இது ஒரே குடி நாடகத்து உள்ள நாடக ஆசிரியர் அனைவருமே.
ஏழுமலை. ஆமாம்.
ஏன் பொதுவா நாடக ஆசிரியர் அனைவர் வாழ்த்துக்கும் அற்புதமான சபா வணக்கம்.
ம் ஆமாம். ம் வணக்கம்.
என்ன பண்ண போறாங்க?
நல்லா உட்காரு.
ஏன் அதுகிட்ட நான் போய் என்ன பண்ண போறேன்? அதுகிட்ட நான் போய் என்னடா பண்ண போறேன்?
என்னம்மா ஓட அந்த பாவடை அவுத்துங்க.
அது யாரு? அது யாரு? அது யாரு? அது யாரு?
வாவ், அது எனக்கு போயிட்டாரு.
யாரு? அது யாரு? ஒழிஞ்சாரா?
ஆமா,
இந்த அது தலைமுடி அரைச்சி போய் இது வந்தா இப்படி கருப்பாக்குது.
அது நானும் அது ஒன்றா தான் பள்ளிக்கூடம் படிச்சிருந்தான். அது பாஸ் ஆகி பாஸ் ஆகி போய்கிட்டே இருக்கும். தலை நரைச்சிருது. நான் ஃபெயில் ஆகிட்டு இருந்தேன், எனக்கு மறக்கல.
அடாங்க, பரவாயில்ல விடு. டேய், ஏன் வந்த சமாச்சாரம் சொல்றீங்க?
ஆமாம்.
ஹரிஹரி கோவிந்தாமே. எங்கள்
டேய் படுக்கிற பின்னாடி படுங்களா?
ஐயா எனரத்தி பாகிய
ஐய் படுக்கிற பின்னாடி படுங்களா? அவர் அசினா எதிர் பார்த்துருந்தா அஜினா அஜினா ஏந்திரா ஏந்திருங்களா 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 ஏந்திருங்களா? படுக்கிற பின்னாடி படுங்க போங்க. படுக்கலாம் பின்னாடி படுங்க.
அது ஆளாய் முளமூறி அகலமது கொண்டு
கூத்தாட பத்துருப்பாங்க எதிர்க்கா. அப்ப அவங்க என்னடா ஆடுறது?
அன்பான வடையில எதிரே பரப்பி,
படுக்கிற பின்னாடி பத்துருப்பாங்க, பின்னாடி படுங்க.
அது அன்பான வடையில எதிரே பரப்பி சிவன் சாம்பா நல்ல ஆயிரம் தென்காலம், சிவன் சாம்பா நல்ல ஆயிரம் தென்காலம்.
படுக்கிற பின்னாடி படுங்கடாப்பா.
அது சிதாமல் பதாமல் பச்சரிசி குத்தி, அது சிதாமல் பதாமல் பச்சரிசி குத்தி, அது ஆவில் குடிவிட்டு தன் எண்ணம் செய்து, அது ஆவின் பால் குடிவிட்டு தன் எண்ணம் செய்து, அன்பான புளியண்ண தயிரண்ணமாக, அன்பான புளியண்ண தயிரண்ணமாக காவிய வழக்க கத்திரிக்காயோ, அது காவிய வழக்க கத்திரிக்காயோ, அது தமிட்டங்கா புடலங்கா பரங்க கமாங்காய், அது தமிட்டங்கா புடலங்கா பரங்கி கமாங்காய், அது அரைக்கிற சிரிக்கிற வெந்தயம் முட்டை, அவல்லி மாவல்லி மரவள்ளி சேர்த்து, அவல்லி காவல்லி மரவள்ளி சேர்த்து, ரத்தாலி வளமும் மாம்பழமும் கூட, ரத்தாலி வளமும் மாம்பழமும் கூட, அது ரஜமான வரதாசை அப்பளம் பூரி, அது ரஜமான வரதாசை அப்பளம் பூரி, நேரான வாழ்மிளகு மேலே லவுங்க, அது நேரான வாழ்மிளகு மேலே லவுங்க, அது நிறமுடன் வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு, நிறமுடன் வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு, திடமான ஆயிரம் தேங்காய் உடைத்து, அது திடமான ஆயிரம் தேங்காய் உடைத்து, தீபமுடன் சாம்பிராணி வச்சு கற்பூரம், அந்த ஆதி மூல பிரம்மன் அவர் முன்ன வைத்து அவன் ஆராதனை செய்வார். குமாரா,
எங்கடா போற?
நாட்டுகிறார் என்னன்னு சம்பந்தால் மச்சான் சம்பந்திய எடையப்பட்ட கிராமம்.
ஆமா ஆ கிராமத்திலே ஆ ஆமா ஆ
இந்த எடையப்பட்ட கிராமத்தை விழாவுக்குரிய தெய்வமா இருக்கக்கூடிய அகிலாண்ட நாயகி பிரம்மாண்ட அம்மாள் காளிகாதேவி, அந்த காளிகாதேவி பேரை
ஆமா. ஆ.
பழுது தந்தாங்க
கொடுத்திருப்பாய்
ஆமா.
போடுங்க,
சுபேஜம்.
சுவேயம்.
அதே போன்று எடையப்பட்டை
ஆ.
பழுது வந்தாங்க போயிடுங்க.
சேர்ந்த தலைவர், அதை சேர்ந்த மெம்பர், கோவில் பிரமகர்த்தா, கோவில் விசேஷம் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைத்து பேரை கொடுத்திருப்பாய் சுபேஜம்.
சேர்ந்த. ஆ. மெம்பர். ஆ. ஆமாம். ஆ. ஆ. சுவேயம். ம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடுங்கள் நம்ம வைக்க சாத்தி நாடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து வாங்கி பெருசன்னல் ஊடுகாலுகால் பூங்கு வலை போதி பொறிவன் கண்படுப்ப ஜாங்காத கிழிந்து சீற்றமலை பற்றி வாங்க குலைக்கு வளல் பெருமசுக்கள் நீங்காத செல்வா நிரந்தர அன்பாவை.
ஆ. ஆ. ஆமாம். ஆ. ம். ஆமாம். ஆ.
இது எப்படி இது இடைப்பட சேர்ந்த இன்னும் ஊர் புறாம இது அழைக்கூடிய இந்த விழாவை நடத்தக்கூடிய விழாவை மட்டுமல்ல இந்த திருவிழா எடுத்து நடத்தக்கூடிய அனைத்து பொதுமக்களும் இது கிராமத்து மக்களும் இதோ நாடகக்காக வேண்டி பொறுத்து கொண்டாடப்பட்டது.
சேர்ந்த. ஆ. ஆ. ஆமாம். ம். ஆமாம். ஆ. ஆமாம். ஆ. ஆமாம்.
பட்டு வஸ்திரம் கிருஷ்ணாபுரம் சுபேயம் அண்ணாவோட குடும்பத்தை ஆண்டவனோட அம்மன் பொருள் நோயில்லா வாழும் குறவில்லா வந்து அருள்பாலிக்கிற சுபேயம்.
சுவேயம். ஆ. ம். ஆமாம். சுவேயம். ஓ, என் பேர் சொல்லு.
சுபேயம் சாத்த சிறப்பு வாங்கி என்னாட்டு சம்பந்தால் மச்சா சம்பந்தி இன்னும் யாரு அவங்க அப்பா பேர் சொன்ன வந்துட்டேன்.
ஆ. ஆமாம். ம். ஆ. ம்.
கிருஷ்ணன் சுபேஜம். அதே போன்று இது அறியக்கூடிய உயர்ந்தவாளர் பெரும் மதிப்புக்குரிய கிருஷ்ணன் கிருஷ்ணமூர்த்தியா கிருஷ்ணமூர்த்தியுடைய கண்ணன் சொல்லக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி கண்ணன் எல்லாம் ஒண்ணுதான்.
ஆ. ம். ஆமாம். ஆ. ஆமாம். ஆ. ம்.
அவருடைய பிள்ளையார்க்குரிய திருமூர்த்தி என்று சொல்லக்கூடிய அண்ணார் பிரானாலே கொடுத்த ரூபாய் 101 சுபேஜம்.
ஆ. ஆமாம். ம். ஆ. சுவேயம்.
அதே போன்று இன்னும் உயர்ந்தவாளர் பெரும் மதிப்புக்கு பேர் இன்னும் அது இருக்கக்கூடிய இந்த கிராமத்தை நாட்டாமையை பொறுப்பெடுத்திருக்கக்கூடிய இன்னும் உயர்ந்தவாறு சீனிவாசன் என்று சொல்லக்கூடிய அன்னார் பேன 10 ரூபாய் 101 சுபேஜம்.
ஆ. ம். ஆ. ம். ஆமாம். ஆ. ம். ஆமாம். ஆ. சுவேயம்.
அதே போன்று இன்னும் உயர்ந்தவாறு பெருமதிப்புக்குரிய இடையப்பட்ட சேர்ந்த இன்னும் அத்தார்கள் கண்ணம்மா என்று சொல்லக்கூடிய தாய்க்குள்ள சேவன் இன்னும் அதே போன்று அவர் பேர 10 ரூபாய் 101 சுபேஜம்.
ம். ஆ. சேர்ந்த. ஆ. ஆமாம். ம். ஆ. ம். ஆமாம். சுவேயம்.
அன்னார் கூட்டம் வழியாமல் கொன்றைக்கு வாடாமல் ஆறுபோல் அதுபோல் வேடி போல்
பாய் சும்மா தண்ணி தான் குஞ்சில் தண்ணி மட்டும் ஊற்றுவா. ஆ. ஆமாம்.
பகவானை சுபேஜம்.
சுவேயம். வாவ்.
ஏய் எங்க போகணுப்பா?
ஏங்க இன்னைக்கா
நேரம் ஆகுது, எங்க போகணும்? இதாக்கா பட்டா எங்க போகணும்?
வண்டி எங்க விட்டுக்கிறா?
அங்க விட்டுறா.
பவுடர் வந்து தொடச்சிக்கலாம். வண்டி எடு, மல்லி விட்டு போய் வரும்.
எங்க போறதுக்கு? அங்க போறியா?
ஆளுக்கு ஒரு பாக்கெட் வாங்கி வந்தா போதும். அப்புறம் காலையில் பார்த்துக்கணும்.
நாதாரு குடி குடி கெடுக்கும், குடை பழக்க உடல் நலத்து கெடுக்கும்.
ஆ. மகராசனா இருப்படா அப்பா, நீ வாயில வைக்க மாட்டேன்.
நான் அது மாதிரி ஆளாடா?
வாவ்.
நான் அது மாதிரி நான் எப்பயாவது நீ பார்த்துருப்பேன். இந்த மூஞ்சி பார்க்க முடியுமா?
யாடா
இந்த மூஞ்சி பார்ப்பேன் நீ?
நான் வந்து எங்கே இறங்கினேன் இன்னைக்கு?
ஏன் என்ன ஒரு குச்சி பாலத்துல?
உச்சி பாலத்தில் இறங்கினேன்.
ஆமா,
நான் எங்கே என்னைய விட்டா இட்டு போய்
இடையில என் கூட்டாண்ட.
மொதல் போனோம் எங்கே போட்டு போட்டேன்?
ஏய்
பெட்ரோல் பங்காண்ட எண்ணெய் போட்டு வரேன்னு சொல்லிட்டு நீ போன.
ஆமா,
என்கிட்ட 300 ரூபாய் கொடுத்த. ஒரு ஆப் வாங்கின்னு கிளாஸ் வாங்காடான்னு.
வாடாடா, இந்த மூஞ்சா வந்துதாங்க.
வாவ், இந்த மாதிரி போனா பார்க்க நாய் விடுமா நம்மள? ஆவ், எடைப்பட்டு சீனு வந்து வாங்கியிருந்தா புளிய மரத்தாண்ட ஒரே கிளாஸ் வாங்கியிருந்தா ஆளுக்கு பாய் சாப்பிட்டோம்.
யார் வந்தது அங்க வந்து? இது நம்புற மாதிரி சொல்ற பையா, நம்புற மாதிரி சொல்லி நம்பிட்டு போறாங்க.
வாவ்,
அதே மாதிரி உங்க அம்மா தான் குடிச்சா, நீ தான் குடிச்ச, கெட்டு போயிட்ட, ஏதோ நொந்து நூலாகி வந்துக்கிற.
ம்,
இப்ப மறுபடியும் அந்த இடத்துக்கு போவாங்கடா.
இப்போ குடிக்கிறது இல்லை. அதுக்கு முன்னே குடிச்சிருந்தா குடிச்சு.
ஏன் அது? ஏன் அது?
வாவ், எங்கள் அம்மா கேட்டாங்க, இந்த மாதிரி 10 பேர் அவர் கூத்தாரடா குடிக்காதடா சாரா கடைக்கு போகிறேன் சத்தியம் பண்ணிட்டேன் நான் கோயிலில் போய்.
ஏன் அது? யாருக்கிட்ட? உங்க அம்மாட்ட போயா? உங்க அம்மா விட்டாந்து நீ எங்க நிறுத்துன?
எங்கள் அம்மா கிட்ட. ஆமாம்.
உங்க அம்மா கிட்ட.
வாவ்,
அவங்க அம்மாவை இதான் நடு ரோட்ல நிறுத்தணும்.
ஆமாம், 5-6 பேர் பார்த்துட்டு போங்கண்ணு.
டேய் சொல், கதையை சொல்றேன்.
வாவ், பார்க்குறவங்க ஆ எத்தனை இருந்தாலும் சாரா கடைக்கு போறியா, அசிமா அசிமா இருக்குன்னு சொன்னாங்க.
உங்க அம்மா கேட்டாங்க, ஏண்டா பையா உங்களுக்கு கூத்தாடுறியே, சாரா கடைக்கு போறியான்னு எல்லாம் மூளை மூளை பேசுறாங்க, அசிங்கமா இருக்குதுன்னாங்க.
அதுலேருந்து சாரா கடைக்கு போக மாட்டேன்னு சத்தியம் பண்ண அதனால தான் கூட்டியால தான் போன வருஷம் கூட விட்டு வேற கும்பலுக்கு ஓடணும்.
அதான் அதான் தெரியுது தெரியுது.
ஆ, அதுலேருந்து விட்டுட்டேன்.
அது இதுல போறதில்ல.
எண்ணெய் கலப்புற வச்சு இனிமேல் சாரா கடைக்கு போக மாட்டேன்னு சொன்னால் அன்னிலேருந்து விட்டுட்டேன்.
சாபாஷ், அப்படிதான் இருக்கணும்.
ம், ஆஹா, ம், ஆ, ஆமாம், இல்லை, ம், ஆஹா, யா ஏழு மலை மாதிரி நானும் அவன் மோகன்கிட்ட வாங்க சொல்லி கோயிலாண்ட சாப்பிட்டு படுத்துக்கிறது சாமன் நாய்.
அதுல இருந்து போறதில்ல. நல்லது நல்லது. அது மாதிரி தான் இருந்துரு. ஏழு மலை மாதிரி அந்த இடத்துல போய் உட்காந்து கிடக்காத. அவனும் போறதில்ல, நீயும் போறதில்ல, அவனும் நாங்களாம் போறதில்ல இப்பெல்லாம். அதுல அதுக்கு முன்ன எப்படி? டேய், அதை விட நான் அதை சொல்ல வரேன்.
வாவ், ஆமாம், ஆ, எங்க விஜயா?
எங்க போகணும்? திக்குஜம் போலாமா?
ஆமாம், கிளம்பு.
போலாம். வாருங்கள் வீரகாலா.
எப்படியாக வல்லாண்மை கன்ற திக்கு விஜய் செய்கின்ற வேலையிலே திருலோகத்தை சுற்றுப்படியான நாரத பெருதாக சபைக்கு ஒரு விதம் காண்க.
தம்பி.